கடாரத்தரசன், அத்தியாயம் 46. அவசரமாய் ஒரு அவை. நாகவெளி துறைமுகத்துக்கு மேற்கில் இருந்த கமுக மரங்கள் நிறைந்த தீவில் புள்ளினங்கள் என்றும் இல்லாமல் இன்று வருகை தந்த புதிய மானுட விருந்தினர்களை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தன. வெறும் சதுப்பு நிலத்தால் கரை அடைத்த இந்த தீவுக்குள் எதற்காகவும் வரவேண்டிய அவசியம் இதுநாள் வரை மக்களுக்கு இருந்ததில்லை. ஆனால் இன்று ஏற்பட்டிருக்கிறதே, இது வெறும் கூட்டம் அல்லவே. இடம் மட்டானாலும் இருப்போரை பார்க்கையில் அரசவை போலல்லவா காட்சியளிக்கிறது. கூடியிருந்த அத்துணை பேருமே அரசர்கள் அல்லது அரச பிரதிநிதிகள் எனும்போது வேறெப்படி தெரியும்? அது உண்மையே என்று உறுதிப்படுத்தினார் அவர். அரச உடையை அடையாளம் தெரியாமல் மறைத்த அங்கியை உதறிவிட்டு அவசரத்துக்கு போடப்பட்டிருந்த மர விதானத்தை ஆசனமாக ஏற்று அமர்ந்தார் ஸ்ரீ ஜெயபூபதி மகாராஜா. அவரை போலவே இன்னும் பலர். அவர்களில் ஐவர் முக்கியம் போல முன் இருக்கைகளில் அமர்ந்திருந்தனர். மாயிருடி கங்கத்தின் ஜெயசிங்கர், மாடமாலிங்கத்து வஜ்ரபாலன், இந்திரபுரத்தின் விக்ரமசிங்கன், பப்பாளத்து இளவரசன், லங்கா சோகத்தின் இளவல், இன்னும் அன்று மேவிலிபங்க அரண்மனை கூட்டத்தில் வந்தவர்களில் பல முகங்களை காண முடிந்தது. அனைவருக்குமே வசதியற்ற இந்த அவை சற்றும் பிடித்தமில்லை என்பதை அசௌகரியத்தில் கசங்கிய முகங்கள் எடுத்துரைத்தன. ஆனால் வந்திருக்கும் காரியத்தின் முக்கியம் கருதி அமைதி காத்தனர். அப்படியும் ஓரிருவர் கேட்கத்தான் செய்தனர். இதென்ன தலைவிதி? இப்படி நடுவானகத்தில் வண்டுகள் புடைசூழத்தான் கூடி பேச வேண்டுமா? அப்படி என்ன பயம் அந்த புலிகளிடம்? கூட்டத்தை எனது மாளிகையில் வைத்திருக்கலாமே. பப்பாளத்தின் இளவல் பூதவர்மன் கர்ஜித்தான். இளமையின் மிடுக்கு அவன் குரலிலும் துணிவிலும் தெரிந்தது. அவன் மட்டுமின்றி அன்றைய கூட்டத்தில் மூன்றில் இரு பங்கினர் இளைய தலைமுறையினர்தான். அவசரமாக கூட்டப்பட்ட அவை என்பதால் இளைய தலைமுறையினரே வந்திருந்தனர் போலும், அல்லது அழைப்பே அவர்களுக்கு தானோ என்னவோ. வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர்களும் இல்லாமல் இல்லை. அவர்களே முன் இருக்கைகளை நிறைத்த பெருந்தலைகள். ஆயினும் ஏனோ அவர்கள் பெரிதாய் கருத்து சொல்லாமல் அமைதியாகவே இருந்தனர். பயம் இல்லை பூதவர்மரே, இது எச்சரிக்கை. கேள்விக்கு அமர்த்தலான பதில் வந்தது வாசல் புறமிருந்து. பதில் வந்த திக்கில் அத்தனை கண்களும் திரும்பின. எப்போதும் சிரிப்பை உதிர்க்கும் கண்கள் இன்று எதிரில் இருப்பது எஃகானாலும் பார்வையாலேயே பொடித்து விடுவதை போன்ற கூர்மை பெற்றிருந்தன. அந்த கண்கள் அந்த சிறு அவையை ஒரு முறை அலசின. வாருங்கள் தலைவரே, உமக்காகத்தான் இத்தனை நேரமாக காத்திருக்கிறோம். ஒரு இளவலின் குரலுக்கு பெருந்தலைகள் சலனமுற்றன. அவர்களின் கண்களில் எரிச்சல் தெளிவாக தெரிந்தது. அதிலும் ஜெயபூபதி முகம் கடுப்பது தெளிவாக தெரிந்தது. அவர் சற்றே திகைத்து போயிருந்தார் என்றே சொல்ல வேண்டும். காரணம் யாதென்று விளங்கிக் கொள்ள முடியவில்லை. கண்களில் கலக்கம் காட்டினான் புதியவன். இதென்ன விபரீதம் பிரஜாபதி? இத்தனை பெரிய மனிதர்கள் முன்னிலையில் என்னை தலைவன் என்பதா?
நம் இருவருக்குள் இருக்கும் விளையாட்டெல்லாம் இங்கு காட்டலாமா? இனி ஒரு காலம் என்னை அங்கனம் விழிக்காதே. இது பெரும் பிசகு மட்டுமின்றி எனக்கு சிறிதும் பிடித்தமில்லை என்று முகத்தில் சற்றே கடுமை காட்டி பேசியவன் மூத்த பெருமக்கள் இருந்த திசைக்கு திரும்பினான். என் மீதுள்ள அபிமானத்தால் அப்படி சொல்லிவிட்டான். தயை கூர்ந்து அவனை மன்னித்தருளுங்கள் சொல்லி பின் ஒரு வெளிச்ச புன்னகை செய்து தன் அறிக்கையை நிறைவு செய்தவன் நேரே வந்து ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்டான். அவன் மீது யோசனையாய் ஒரு பார்வையை பாய்ச்சிவிட்டு ஜெயபூபதி மகாராஜா அவையை துவக்கி வைத்தார். அனைவரும் வந்தாயிற்றல்லவா? ஆகா, ஸ்ரீவிஜய பேரரசின் பிரதிநிதிகள் அனைவரும் வந்தாயிற்று. என் வாழ்நாளில் இப்படியும் ஒரு நாள் ஸ்ரீவிஜய பேரரசுக்காக பேசுவேன் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. ஆயினும் இன்று வேறு வழியில்லை. எங்கிருந்தோ வந்து குதித்த வெறி பிடித்த வேங்கையை இத்திசையிலிருந்தே விரட்ட விரும்பும் கீழே கடல் அரசர்கள் அனைவரும் வந்தாயிற்று. பிரஜாபதி உக்கிரத்துடன் மொழிந்தான். அனைவருமா? இல்லையே, வினயமாக சிரித்தபடி கேட்டான் தேவவிரதன். சூரியவர்மர் வரவில்லை. அது பற்றி நமக்கு அக்கறை இல்லை, அது நல்லதற்கும் கூட. மற்றொரு முக்கிய விருந்தினர் இந்த முறையும் வரவில்லை. மாதரத்து மன்னரை சொல்வதென்றால் மீண்டும் சொல்கிறேன், அவரை மறந்துவிடு. அதெப்படி மாமா விட முடியும்? சாவகத்தின் தற்போதைய பெருந்தலையொன்று வரவில்லை என்றால் அவை எங்கனம் முற்று பெறும்? அப்படியென்றால் இந்த அவை என்றுமே முற்று பெறப்போவதில்லை. அப்படி விட்டுவிட முடியுமா? இந்த சங்கிரமரால் இன்று ஸ்வர்ண தீபமும் கடக தீபமும் சோழனுக்கு பணிந்தது போல நாளை சாவகத்து தேசங்களிலும் சோழர்களுக்கு சங்கிரமரின் மீதுதான் சுணக்கமேயொழிய சாவகத்துக்கும் அவர்கட்கும் ஒன்றும் பிணக்கில்லை. அதிலும் அந்த ஏர்லங்கன் அவன் மாதரத்தை மீண்டும் தூக்கி நிறுத்த முயல்வது தெரியாதா உமக்கு? சைவமும் சைவமும் தான் சேரும். அவன் இங்கே வரமாட்டான். அவன் நமக்கு எதிராக அவை நடத்தினாலும் வியப்பில்லை. அதெப்படி சொல்கிறீர்கள்? முதலில் அவருக்கு அழைப்பு சென்றதோ என்னவோ. போதும் வீண் பேச்சு, நிறுத்துங்கள். இதற்குத்தான் இளையவர்களை இதுபோல விவகாரங்களில் இழுத்துவிடக்கூடாது என்பது. அன்றே அவையில் உங்கள் கூச்சல் குழப்பத்தால் சரியாக முடிவு எடுக்க முடியவில்லை. ஜெயபூபதி காரணமாய் உரைக்கவும் அதுவரை அமைதி காத்த தலைவர் என்று விளிக்கப்பட்டவன் தன் தலைப்பாகையின் முத்துச்சரம் ஆட தலையசைத்தான். இன்றைய நிலையில் அத்தகைய எண்ணம் சரியல்லவே மகாராஜா. இன்றைக்கு நம் பக்கம் எத்துணை முடியுமோ அத்துணை பலம் பொருந்தியதாக இருப்பதே நலம். அங்கே பாண்டியன் எனும் மகரம் பணிந்தது போல இதோ ஸ்ரீவிஜயம் எனும் மகரமும் சோழ வேங்கையின் வலையில் இப்போது சிக்கிக் கொண்டிருக்கிறது. வலைக்குள்ளேயே விளையாடு என்பது போல சோழ பிராந்தியமாக ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தை மாற்றி வெறும் பொம்மைகளாக்க நம்மை ஆட்டி வைக்க நினைக்கிறார்கள் சோழர்கள். அவர்களின் திட்டங்கள் வெளிச்சத்துக்கு வர துவங்கிவிட்டன. என்னாலும் கூட இதற்கு மேல் பொறுத்திருக்க முடியாது போல தெரிகிறது.
உண்மைதான். நடந்தவை பற்றிய பேச்சதற்கு? நடப்பவை பற்றி பார்ப்போம். கடார தலைநகரில் என்ன நிலைமை? நறுக்கு தெரித்தாற் போல கேட்ட ஜெயபூபதியை பார்த்து சிரித்தான் தலைச்சீராக்காரன். தங்களின் அணுகுமுறையே அலாதிதான். அங்கிங்கு என்று அலைக்கழிக்காமல் நோக்கத்தில் தெளிவாக இருப்பது, அதற்குத்தான் தாங்கள் வேண்டும் என்பது என்று கூறியதும் பெருமிதத்தை மறைக்க முயன்றபடி மிடுக்காக மொழிந்தார் ஜெயபூபதி. இன்னும் நீ விவரம் சொல்லவில்லையே என்று. எனக்கு எப்படி தெரியும்? அந்த விவரம் சுகபாலனுக்குத்தான் தெரியும். என்ன சுகபாலா? கண்களால் செய்த சமிகையை கவ்வியபடி சுகபாலன் பதிலுரைத்தான். பட்டத்து அரசராக நமக்குள் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள் என்ற ஐயம் நிஜமாகிவிட்டது. அந்த பராந்தகனை கூட்டி செல்லும் எண்ணமே சோழ இளவரசருக்கு இல்லை. சோழ இளவரசரும் கடாரத்தரையராக அந்த பராந்தகனும் சேர்ந்து மக்களிடையே காட்சி கொடுக்க ஒரு பெரும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ விஜயத்திடமிருந்து சோழர்கள் பறித்த அத்தனை பகுதிகளையும் சோழ மண்டலங்களாக உருமாற்றி அந்த பெயர் பட்டியலும் மண்டலாதிபதிகளின் பட்டியலும் விழாவில் வாசிக்கப்படும் என்று செய்தி. என்ன? பப்பாளத்தான் ஆசனத்திலிருந்து குதித்தான். இத்தனை தூரமா விட்டுவிட்டோம்? அநியாயம், அக்கிரமம். இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆம், இதற்கு உடனே ஏதாகிலும் செய்தே ஆக வேண்டும். இப்போதேனும் அமைதியை கை கழுவிவிட்டு நாம் ஒன்று கூடி வீரத்தை காட்ட வேண்டும். ஜெயபூபதி உக்கிரமாய் சொல்லவும் தலைச்சீராக்காரன் ஆமோதித்தான். உண்மைதான் மகாராஜா, நமக்குள் நாம் எத்தனை வேண்டுமானாலும் அடித்துக் கொள்ளலாம். ஆனால் எங்கிருந்தோ வந்தவனை உள்ளே விடுவது என்பது. சரியாக சொன்னாய். இந்த ஒரு முறை நாம் அனைவரும் ஒன்று கூடி ஏதாவது செய்தே ஆக வேண்டும். என்ன செய்ய முடியும்? விழா நெருங்கி வருகிறது. இன்றோ நாளையோ அறிவிப்பு வந்துவிடும். அவகாசமே இல்லையே, என்ன செய்ய முடியும்? சங்கிரமர் இருக்குமிடம் தெரிந்தாலாவது. பிரஜாபதி கூறி முடிப்பதற்குள் சீறியது குரல். என்ன செய்வாய்? காலில் விழுந்து மீண்டும் நமக்கு தலைவராக இருக்க சொல்லி கேட்பாயோ? ஜெயபூபதியின் சீற்றம் அனைவரையும் ஒரு நொடி அமைதியாக்கியது. அப்படியல்ல என்ற பிரஜாபதியை இடைமறித்து பேசினான் தலைச்சீராக்காரன். கொஞ்சம் பொறு பிரஜாபதி. மகாராஜா, என் கருத்து இதுதான். சங்கிரமர் இருக்குமிடம் தெளிவில்லை. பட்டாபிஷேகத்துக்குள் அது தெரியும் என்றும் உறுதியில்லை. இந்த அபாயகரமான சூழ்நிலையில் அந்த விழாவுக்குள் நமக்கான அடுத்த தலைவரை தயார் நிலையில் வைக்க வேண்டியதுதான் நமது தலையாய கடமை என்று சொன்னவன் அவையினரை ஒரு நோட்டம் விட்டான். அனைவரும் யோசனையில் ஆழ்ந்திருந்தனர். அனைவருக்குள்ளும் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள். பிறகு பண்ணையூரின் மன்னர் ஜெயபூபதி மகாராஜாவிடம் என்னவோ கிசுகிசுக்க அவர் முகம் கடுத்து சிரித்தது. சற்று நேரம் அமைதியாக சிந்தித்து பின் தனக்கே தலையசைத்து கொண்டவராய் அவையின் முன்பு திரும்பினார். அனுபவத்தில் முதிர்ந்தவர்களான எங்கள் முடிவில் உங்களுக்கு நம்பிக்கையும் மதிப்பும் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நாம் முன்பு மேவழி பங்கத்தில் பேசியபடி இப்போதைக்கு என்று இப்போதைக்கு சிறு அழுத்தம் கூட்டி சொன்னவர் தொடர்ந்தார். இப்போதைக்கு மலையூர் மன்னர் பீமசேதுவையே ஸ்ரீவிஜயத்தின் மாமன்னராக நாம் அனைவரும் பரிந்துரைக்கலாம் என்று நினைக்கிறோம். இது என் சொந்த விருப்பு வெறுப்புகளை மறந்து நம் பேரரசின் நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்கிறேன், ஜெயபூபதி முடித்தார். ஆமாம், ஆம், அதுதான் சரி. உடனடி தலைவர் குறித்த முடிவில் அனைவருக்கும் சம்மதம் என்று உறுதி செய்து கொண்ட பிறகு அடுத்த கேள்விக்குள் நுழைந்தனர். இப்போதுதான் சிக்கல் துவங்குகிறது. அந்த சோழர்களை என்ன செய்வது? சோழர்களை விரட்ட ஒரே வழிதான் இருக்கிறது. மிகவும் மெதுவாக துவங்கினான் தலைச்சீராக்காரன். என்ன அது? புரட்சி. வெகு நிதானமாக அவன் உச்சரித்த அந்த வார்த்தை அங்கிருந்தோரின் உள்ளங்களை சரியான இடத்தில் சரியான வகையில் தாக்கியது. மெல்ல விலகும் இருள் போல அவர்கள் முகம் தெளிவடைய துவங்கின. ஜெயபூபதி அடுத்த கேள்வியை வைத்தார். சோழர்களை வெறும் படைபலத்தால் எதிர்க்கலாகாதுதான். மக்கள் புரட்சியே சிறந்த முடிவு. ஆயினும் புரட்சியால் முற்றிலும் சோழர்களை படிய வைக்க முடியுமா? அதில் நமக்கு ஏற்றாற் போல முடிவு கிட்டுமா? அப்படியே என்றாலும் புரட்சியை தூண்ட வலுவான காரணம் வேண்டாவோ? நிச்சயம் வேண்டும். தென்னகத்தின் வேங்கை பதாகையில் மட்டுமல்ல, அவர்களின் உள்ளங்களிலும் தான் உறங்கிக் கொண்டிருக்கிறது. வெறும் கலகமும் படைபலமும் கூட அதற்கு மட்டாகாது. வேங்கையை சாய்க்க வேறொரு முக்கிய பானம் உண்டு. அனைவரது பார்வையும் இப்போது தலைச்சீராக்காரன் மீது குவிந்தது. உருமும் வேங்கைக்கு பெரும் வலி ஒன்றை தந்து அதன் வலிமையை சாய்த்தால்தான் புரட்சியும் வேலை செய்யும். சரியாகத்தான் சொன்னாய். போரில் பலம் கொண்ட எதிரியை முதலில் நிதானம் இழக்க செய்து பின் நிலை குலைய செய்வது போல சோழர்களின் மன வலுவை குறைத்து பின் படை வலிமையை பொடி பொடியாக்கி விடலாம். ஆனால் அத்தகைய பேரிடி தரக்கூடியதாக நாம் என்ன செய்ய முடியும்? முடியும். மனமில்லை என்றாலும் இன்றைய சூழ்நிலையில் நம் பேரரசை காக்க இதை தவிர வேறு மார்க்கமும் எனக்கு தோன்றவில்லை. சோழர்கள் நிரம்பவும் சுயமரியாதைக்காரர்கள். அதனால் புரட்சி எனும் வலக்கரம் கொண்டு அவர்களை தாக்கும் சமயம் இடக்கரத்தால் அவர்களது இதயத்தை கீறிவிட வேண்டும். அவனது குறிக்கோளை ஒருவாறு அனுமானித்து கொண்ட ஜெயபூபதி மனதில் இனித்தது. ஒரு வழியாக இவன் வழிக்கு வந்தான் என்று எண்ணிக்கொண்டு நிதானமாக கேட்டார். சோழர்களின் இதயம்? சோழ நாட்டின் இளைய சக்கரவர்த்தி. அவன் சொல்லாமல் விட்டதை படம் போல மனதுக்குள் ஓட்டி பார்த்தவர்கள் முகத்தில் கல்வெறி ஏறியது. எதிரியின் குருதியில் நனைவது என்பதே வீரனின் பெருமிதம் என்ற அவர்களின் எண்ணப்பாட்டுக்கு அது சரியான விருந்தாகவும் அமைந்தது.
அதையே பிடித்து கொண்டவனாய் அவன் மேலும் தொடர்ந்தான். சுகபாலன் சொன்ன விழா குறித்து இன்றோ நாளையோ தேசம் முழுவதும் செய்தி வெளியாகிவிடும். அதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் நம் துருப்புக்கள் மூலம் மக்களிடையே தூண்டுதல் எழுப்புவோம். தேவைக்கு நம் படைகளை சரியான முகாந்திரம் அமைத்து நிறுத்தி வைப்போம். சரியாக விழாவின் போது மக்கள் மத்தியில் வைத்து அந்த பராந்தகனையும் சோழ இளவல் ராஜாதிராஜனையும் சாய்ப்போம். கண் எதிரே நடக்கும் எதிரியின் மரணம் ஏற்கனவே கிளர்ச்சியுற்றிருக்கும் மக்களுக்கு வெற்றி நோக்கி வெறியேற்றும். தேசத்தின் ஒன்றுபட்ட புரட்சியும் அதன் பின்னோடு படைகளின் எழுச்சியும் ஏற்கனவே தலைமை இழந்து குழம்பி தவிக்கும் சோழர்களை திருப்பி அனுப்ப போதுமானது. அவர்கள் ஓட ஓட நாம் ஒன்று கூடி விரட்டுவோம். அப்படியே அவர்கள் மீண்டும் வெகுண்டு படையெடுத்து வந்தாலும் அடுத்த முறை நாம் இணைந்து நின்று எதிர்ப்போம். ஒன்றுபட்ட நம்மிடையே கீழைக்கடல் முழுமையும் கீழ்ப்படியும். பிறகு எந்த வேங்கையும் நம்மிடம் பாய முடியாது. எவராலும் நம்மை சாய்க்கும் எண்ணத்தோடு அணுகவும் முடியாது. தலைச்சீராக்காரனின் அமைதியான ஆனால் எழுச்சிமிக்க பேச்சால் தங்களுக்கு நிகழக்கூடிய சாதக பாதகங்களையும் அதன் பின் தத்தம் மேன்மைக்காக தான் செய்து கொள்ள வேண்டிய காரியங்களையும் மனதுக்குள் அனைவரும் திட்டம் வகுத்து கொண்டிருக்க, அழகாய் பின்னிய சிலந்தி வலையினுள் பட்டாம்பூச்சிகளை இழுத்து வந்துவிட்ட களிப்பில் மெல்ல சிரித்து கொண்டான் அவன். அரசு விருந்தினர் மாளிகை, கடக நகரம். மாலையில் தங்க ரேகை பதிந்த தோட்டம் சொர்ண தருக்கள் நிறைந்த இந்திரனின் நந்தவனம் போல காட்சியளிக்க, அதன் அழகில் சற்றும் மனதை செலுத்தாமல் இரு உருவங்கள் அங்கே மெல்ல நடைபயின்று கொண்டிருந்தன. மாளிகை காவலை சோழ தேசத்தின் சிறந்த வேளக்கார படை ஏற்றுக்கொண்டிருந்தபடியால் வேறு பிரஞ்ஞையின்றி நிம்மதியாய் பேசிக் கொண்டிருந்தனர் அவ்விருவரும். நித்திலங்குமரனிடமிருந்தோ வல்லவரிடமிருந்தோ ஏதேனும் செய்தி வந்ததா? இல்லை இளவரசே. ஆனால் சில தினங்கள் முன்பு இங்கே துறையிலிருந்து நாகவெளி நோக்கி புறப்பட்ட நாகக்கண்ணியில் நித்திலன் இருந்ததாக செய்தி கிடைத்திருக்கிறது. அப்படியென்றால் அந்த விஷயம் குறித்து இனி பயப்பட தேவையில்லை. எப்படியும் கொடுத்த காரியத்தை முடித்து வல்லபரை சந்தித்திருப்பான். நீ என்ன நினைக்கிறாய்? இதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை இளவரசே. இளவரசி கடத்தப்பட்டது குறித்து ஊருக்குள் என்ன நிலவரம்? கலகம் செய்ய காரணம் கிடைத்துவிட்டது மக்களுக்கு. அவர்கள் திரண்டு எழும் முன்பு நாம் காரியங்கள் சாதித்து கொள்ள வேண்டும். பராந்தகன் எப்படி இருக்கிறான்? மிகுந்த கோபத்தில் இருக்கிறார் அரசே. இளவரசி காணாமற் போனதற்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கும் என்று நம்புகிறார். ஆனால் எப்படி கேட்பது என்ற குழப்பத்தில் இருக்கிறார் போலும். அவனது குழப்பத்தை மறக்கடிக்கும் செய்தி ஒன்றை நாளை நானே அவனுக்கு சொல்லுகிறேன். அதனால் அந்த கவலை வேண்டாம். நமது ஒற்றன் திரும்பி விட்டானா மாராயா? ஆம், மாலையில்தான் வந்து சேர்ந்தான். சொல், காயா கனியா? தங்களின் கணிப்பு என்றைக்கும் தவறாகாது என்ற கூற்றுக்கு சான்று பகர்கிறான் இளவரசே, புன்னகைத்தார் மாராயன் அருண்மொழி. அப்படியா? நல்லது நல்லது. ஆனால் எப்படி இளவரசே உங்களுக்கு அவர் மீது ஐயம் நேர்ந்தது?
சிக்கலை சற்றே வெளியிலிருந்து நோக்கினால் உனக்கும் தோன்றியிருக்கும் மாராயா. தவிரவும் இந்த கோணத்தில் சிந்திக்க சொல்லி தந்தைதான் அவரது புதிய ஓலையில் குறிப்பிட்டிருந்தார். ஆகா, அங்கிருந்து கொண்டே இங்கே நடப்பு நிலை குறித்து சிந்தித்து சரியாகவும் சொல்லியிருக்கிறாரே சக்கரவர்த்தி அவர்கள். அவரது மதிநுட்பம் எப்போதும் என்னை வியப்பில் ஆழ்த்த தவறுவதே இல்லை. உண்மைதான். இந்த முறை ஒற்றனிடம் மிக பலமான சான்றுகள் இருக்கின்றன இளவரசி. நாளையே நடவடிக்கையை துவங்கிவிடலாம் தானே? ஏதோ யோசனையில் இருந்தவர் பின் பளீர் என்று சிரித்தார். தொடங்கிவிட்டால் போகிறது. முதற்கட்டமாக என்ன செய்யலாம் சொல்? சோழ இளவலின் இந்த கேள்வியில் சற்றே திகைத்தாலும் அவரது இத்தகைய பேச்சில் பழக்கம் ஏற்பட்டிருந்தபடியால் தாய்நாட்டுக்கு எதிராக சதி செய்ததை காரணம் காட்டி அவரை சிறை வைக்கலாம். ஆனால் அது நாட்டில் கிளர்ச்சியை விளைவிக்கும். தானாக நடக்காவிட்டாலும் அவரது துருப்புக்களால் விளைவிக்கப்படலாம். ஆனால் அவர் தற்போது இருப்பது எங்கே என்று தெரியாமல். என்ன இளவரசே இது? என்னை பேச வைத்து வேடிக்கை பார்க்கிறீர்கள்? அற்புதமான திட்டம் ஒன்று அந்த அழகான தலைக்குள் ஏற்கனவே உருவாகிவிட்டதுதானே? அதை சொல்ல வேண்டியதுதானே? அழகாக சிரித்தபடி கேட்டார் இளவரசர். ஸ்ரீவிஜய பெருந்தலைகள் என்று. அனைவரும் தற்போது கடாரத்திலேதான் மையம் கொண்டிருப்பதாக செய்தி. என்ன திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள், அதை எப்படி எப்போது செயல்படுத்துவார்கள் என்றுதான் தெரியவில்லை. அப்படியென்றால் அதற்குள் நாம் முந்திக் கொள்வோம். எதுவும் அசம்பாவிதம் நடக்காவிட்டால். நடக்காது, நித்திலன் உடன் இருப்பதால். நாம் பேசியபடி இன்னும் 4-5 தினத்தில் வல்லபர் நாம் சொன்ன வேலையை சரியாக முடித்து கொண்டு வந்து விடுவார். வந்தாக வேண்டும். அதையொட்டி விழாவுக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சிற்றரசர்கள் அத்தனை பேருக்கும் அவசர செய்தி அனுப்புங்கள். குறிப்பாக மலையூராருக்கு உடனே வரும்படி செய்தி அனுப்புங்கள். அவர்தானே நாயகன். பூடக புன்னகையுடன் இளவரசர் மொழியவும் மாராயன் அருண்மொழி முகத்தில் குழப்பத்தின் சாயல். இளவரசரின் முகத்தில் தோன்றிய மின்னல் அவரை என்னவோ செய்தது. மெல்ல கேட்டார். பதில் இதுவாக இருக்கும் என்ற அனுமானத்தில் இருந்தபோதும் இருக்கக்கூடாதெனும் ஆசையில் கேட்டார். அப்படி என்றால் பட்டத்து அரசர் என்று. ஏன், பராந்தகன்தான். அதில் என்ன சந்தேகம்? ஹா, மறவாமல் தையல்காரனை வரச் சொல்லுங்கள். விழாவுக்கு எனக்கும் அவனுக்கும் மலையூராருக்கும் கூட முத்துக்கள் தரித்த அங்கிகள் செய்ய சொல்ல வேண்டும். சிரித்த இளவரசரை பார்த்து குழம்பி நின்றார் மாராயன் அருண்மொழி. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.